எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது இவங்களுக்கு உச்ச நீச வீடுகள் எது, ஆட்சி வீடுகள், மூலத்திரிகோண வீடுகள் எது அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆட்சி வீடுகள் மூலத்திரிகோண வீடுகள் அப்படின்றது வந்து மேக்சிமம் யாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா எல்லாமே மாற்றி மாற்றி சொல்லியிருக்கு அப்படின்றதால அதை யாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஆனால் உச்ச நீசம் அப்படின்றத மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு கேது ரெண்டு பேருக்குமே விருச்சிகம் வந்து உச்சம் அப்படின்ட்டும் ரிஷபம் வந்து நீசம் அப்படின்ட்டும் வந்து மேக்சிமம் எல்லா பஞ்சாங்கங்கள் எல்லா ஜோதிடர்களும் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து பழைய மூல நூல்களில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம். இந்த நூலில் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ராகுவுக்கு ரிஷபம் வந்து உச்சம், கேதுவுக்கு விருச்சிகம் வந்து உச்சம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அதே மாதிரி ராகுவுக்கு விருச்சிகம் வந்து நீசம், கேதுவுக்கு ரிஷபம் வந்து நீசம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக உத்தர காலாமிர்தம் அப்படின்ற நூலில் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதுலேயும் இதே தான் சொல்லியிருக்கு. ராகுவுக்கு ரிஷபம் உச்சம், விருச்சிகம் நீசம், கேதுவுக்கு விருச்சிகம் உச்சம், ரிஷபம் நீசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக குமாரசுவாமியம் அப்படின்னு நூலில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதுலேயும் இதே தான் சொல்லியிருக்கு. ராகுவுக்கு ரிஷபம் உச்சம், விருச்சிகம் நீசம், கேதுவுக்கு விருச்சிகம் உச்சம், ரிஷபம் நீசம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சர்வார்த்த சிந்தாமணி அப்படின்ற நூல்லையும் இதே கருத்து தான் சொல்லியிருக்கு. சுந்தரசேகரம் அப்படின்ற நூல்லையும் இதே கருத்து தான் சொல்லியிருக்காங்க. ஜாதக அலங்காரம் அப்படின்ற நூலில் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் விருச்சிகம் தான் உச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைனேந்திர மாலை அப்படின்ற ஒரு நூலில் என்ன சொல்லியிருக்குன்னா, அதுலேயும் வந்து ரெண்டு பேருக்கும் விருச்சிகம் தான் உச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோபால ரத்னாகரம் அப்படின்ற நூலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராகுவுக்கு மிதுனம் உச்சம், தனுசு நீசம்.
கேதுவுக்கு தனுசு உச்சம் மிதுனம் நீசம் அப்படின்ட்டு இந்த கோபால ரத்னாகரம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் இதில் எடுத்தோம் அப்படின்னா இந்த பிருகத் பராசர ஓரா சாஸ்திரம், உத்தர காலாமிரதம், குமாரசுவாமியம், சர்வார்த்த சிந்தாமணி, சுந்தரசேகரம் இந்த ஐந்து நூல்கள்லையுமே வந்து ராகுவுக்கு ரிஷபம் உச்சம், விருச்சிகம் நீசம், கேதுவுக்கு விருச்சிகம் உச்சம், ரிஷபம் நீசம் அப்படின்ற கருத்தை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்மளும் வந்து இதையே வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒரே டைமில் உச்சமடைய மாட்டாங்க, அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரே டைமில் நீசமடைய மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லி தான் வந்து இந்த ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ராகு ராகுவும் கேதுவும் விருச்சிகத்திலேயே உச்சம், ராகுவும் கேதுவும் ரிஷபத்திலே நீசம் அப்படின்ற கருத்தை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து அக்செப்டட் இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ராகு கேது வந்து ரெண்டு பேரும் தனித்தனி உடலாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே உயிர் தான், அதாவது ஓர் உயிர் ஈர் உடல். அதனால் இவங்களுக்கு வந்து ஒரே டைமில் தான் இவங்க வந்து உச்சமடைவாங்க, ஒரே டைமில் தான் நீசமடைவாங்க அப்படின்ற கருத்து தான் வந்து இங்கே வந்து வரும், இந்த ஈருடல் ஓர் உயிர் அப்படின்றதால. அதனால் இந்த ஹோராசாஸ்திரம், உத்தரகாலாமிரதம், குமாரசுவாமியம், சர்வார்த்த சிந்தாமணி, சுந்தரசேகரம் இந்த ஐந்து நூல்களில் குறிப்பிட்டிருக்கிற இந்த கருத்தை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதாவது ராகுவும் கேதுவும், ராகு வந்து ரிஷபத்தில் உச்சம், கேது வந்து விருச்சிகத்தில் உச்சம் அப்படின்றதையும், ராகு வந்து விருச்சிகத்தில் நீசம், கேது வந்து ரிஷபத்தில் நீசம் அப்படின்ற கருத்தை நம்ம ஏற்றுக்கலாம். சரி, இந்த உச்ச நீசம் அப்படின்றது இதில் முடியுது. இதுக்கு அடுத்ததாக வந்து மூலத்திரிகோணம் அப்படின்றதுக்கு போவோம். மூலத்திரிகோணம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பராசர ஓரா சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு மிதுனம் வந்து மூலத்திரிகோண வீடு, கேதுவுக்கு தனுசு வந்து மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லுது. உத்தரகாலாமிரதம் என்ன சொல்லுதுன்னா, ராகுவுக்கு மிதுனம் மூலத்திரிகோண வீடு, கேதுவுக்கு கன்னி மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் சர்வார்த்த சிந்தாமணி அந்த நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு கடகம் மூலத்திரிகோண வீடு, கேதுவுக்கு மகரம் மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லுது. சுந்தரசேகரம் அப்படின்ற நூல் வந்து ரெண்டு பேருக்கும் விருச்சிகம் தான் மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லுது.
அதுக்கப்புறமா கோபால ரத்னாகரம் அப்படின்ற நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு சிம்மம் மூலத்திரிகோண வீடு, கேதுவுக்கு கும்பம் மூலத்திரிகோண வீடு அப்படின்ட்டு சொல்லுது. இன்னும் சில நூல்கள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு கும்பம் மூலத்திரிகோண வீடு, கேதுவுக்கு சிம்மம் மூலத்திரிகோண வீடு அப்படின்ற அடிப்படையில் ஒரு குழப்பமாகவே சொல்லியிருக்காங்க. அந்த குமாரசுவாமியும் ஜாதக அலங்காரம், சைனேந்திர மாலை இந்த நூல்களெல்லாம் வந்து மூலத்திரிகோண வீடு சொல்லப்படலை, பாலதீபிகாலையும் சொல்லலை. ஆகையால் இந்த மூலத்திரிகோணம் அப்படின்றத நம்மளும் வந்து சொல்ல, நானும் சொல்ல. அதனால் மூலத்திரிகோணம் அப்படின்றத வந்து நம்ம இப்போ மாறி மாறி வருது ஒன்று ஒன்றும் மாறி மாறி வரும்போது நட்பு பகை அப்படின்றது கண்டிப்பாக ஒ ஒரு ஒரு கிரகத்துக்கும் சேஞ்ச் ஆகும். ராகுவுக்கு ஒன் ஒரு வீடு நட்பாக வரும், அதேமாதிரி கேதுவுக்கு ஒரு வீடு நட்பாக வரும், மாறி மாறி வரும். அதனால் இதில் வந்து மூலத்திரிகோணம் அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது. எல்லாருமே மாற்றி மாற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் மூலத்திரிகோணம் இங்கே சொல்லப்படலை. அடுத்ததாக நம்ம வந்து ஆட்சி வீடுகள் பார்க்கலாம். இப்போ ராகு கேதுவுக்கு இந்த ஜோதிஷ ஆர்ணவ நவநீதம் அப்படின்ற ஒரு புக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லா வீடுமே வந்து ஆட்சி வீடுகள் தான் ராகு கேதுக்களுக்கு அப்படின்ட்டு சொல்லுது. பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம் இந்த நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு கும்பம் ஆட்சி வீடு, கேதுவுக்கு விருச்சிகம் ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லுது. உத்தர காலாமிர்தமும் இதே கருத்தை தான் சொல்லுது. ராகுவுக்கு கும்பம் ஆட்சி வீடு, கேதுவுக்கு விருச்சிகம் ஆட்சி வீடு அப்படின்ட்டு. குமாரசுவாமியும் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு கன்னி வந்து ஆட்சி வீடு, கேதுவுக்கு மீனம் வந்து ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லுது. கோபால ரத்னாகரம் அப்படின்ற நூல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு கன்னி ஆட்சி வீடு, கேதுவுக்கு மீனம் ஆட்சி வீடு அப்படின்ட்டு சொல்லுது. இன்னும் சில நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு மகரம் ஆட்சி வீடு, கேதுவுக்கு மேஷம் ஆட்சி வீடு அப்படின்ட்டு சொல்லுது. இந்த சர்வார்த்த சிந்தாமணி, சுந்தரசேகரம், ஜாதக அலங்காரம் இந்த நூல்கள்லாம் வந்து ஆட்சி வீடுகளை வந்து குறிப்பிடலை. அதுக்கப்புறமா சைனேந்திர மாலை அப்படின்ற நூல் வந்து ரெண்டு பேருக்கும் கும்பம் தான் ஆட்சி வீடு அப்படின்ட்டு சொல்லுது. இப்போ இந்த மாதிரி இருக்குது, எல்லாம் மாற்றி மாற்றி தான் சொல்லுது. பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம், உத்தர காலாமிர்தம் ரெண்டும் வந்து ராகுவுக்கு கும்பம் ஆட்சி வீடு, கேதுவுக்கு விருச்சிகம் ஆட்சி வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரசுவாமியும் கோபால ரத்னாகரம் அப்படின்ற ரெண்டு நூல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுவுக்கு கன்னி ஆட்சி வீடு, கேதுவுக்கு மீனம் ஆட்சி வீடு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ரெண்டு விதமான இது இருக்குது. அதனால் வந்து இதில் எது வந்து கரெக்டான இது அப்படின்றத எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான இதுவாக இருக்குது. அதனால் ஆட்சி வீடுகள் அப்படின்றதையும் நம்ம வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் இந்த வீடியோவில் நம்ம வந்து என்னெல்லாம் சொன்னோம் அப்படின்னா, ஆட்சி வீடுகள் சொல்லலை, மூலத்திரிகோண வீடுகள் வந்து சொல்லலை, மற்ற நூல்களில் என்ன இருக்குது அப்படின்றத மட்டும் நான் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணேன். உச்ச நீச வீடுகள் வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, ராகுவுக்கு ரிஷபம் உச்ச வீடு, கேதுவுக்கு விருச்சிகம் உச்ச வீடு.